தொடர்ந்து ஆஸ்துமா, அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்லலாம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, உணவுப் பொருட்களை நிறைய புது வகையான உணவுப் பொருட்களை, ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்களை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதனால் நம்ம வயிற்று பகுதியில் ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி வந்து உருவாகுது. இதே மாதிரி நம்ம என்விரான்மெண்ட்லேயும் அதிகப்படியான தூசுகள் வந்து இருக்கிறதுனாலையும் நிறைய கெமிக்கல்ஸோட கான்டாக்ட் இருக்கிறதுனாலையும் ஸோ நம்மளுடைய நுரையீரலும் வந்து ரொம்ப ஹைப்பர் சென்சிட்டிவாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து ஹிஸ்டமின்ங்கிறது நம்ம உடம்புல செக்ரேட் ஆகி நம்ம நுரையீரலில் வந்து ஒரு வீக்கத்தை உண்டாக்குது. அதே மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த குழாய்கள் எல்லாமே வந்து சுருங்க ஆரம்பிக்கும் போது மூச்சு திணறல் மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாகுது. ஸோ இதை வந்து சித்த மருத்துவத்தில் இரைப்பு நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா, கஃபம் அல்லாது காச சுவாசம் வந்து காணாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காச சுவாசம்ங்கிறது ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம உடம்புல கஃபத்தோட தன்மை வந்து அதிகரிக்குது அப்படின்னா அதுதான் வந்து ஆஸ்துமாக்கான ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்பெல்லாம் நம்ம உடம்புல வந்து கஃபம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னா, நமக்கு செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகும் பொழுது, அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹைப்பர் சென்சிட்டிவாக வந்து ரியாக்ட் பண்ணும்போது ஸோ நமக்கு அந்த நுரையீரல் பகுதிகளில் வந்து கஃபம் வந்து அதிகரித்து நமக்கு மூச்சுத்திணறல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகும். ஸோ இதை சரி செய்யக்கூடிய மூலிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திப்பிலி. ஸோ இந்த திப்பிலி வந்து திரிகடுகில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றையும் சேர்த்து திரிகடுகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் வந்து சுக்கு வந்து வாதத்தை வந்து சரி செய்யக்கூடியது, மிளகு வந்து பித்தத்தை சரி செய்யக்கூடியது, திப்பிலி வந்து கஃபத்தை சரி செய்யக்கூடியது. இந்த திப்பிலியை பற்றி சொல்லும் பொழுது கட்டி எதிர்த்து கடுநோயெல்லாம் பணியும் திட்டி வினை அகலும் அப்படிங்கிறத சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. திட்டி வினை அப்படிங்கிறது வந்து உடம்புல கஃபத்தினால உருவாகக்கூடிய நோய்கள். ஸோ அந்த நோய்களை வந்து சரி செய்யறதுல திப்பிலி தான் முதல் மூலிகையாக வந்து இருக்குது. ஸோ இந்த திப்பிலியை வந்து நம்ம பொடியாக்கி தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஒரு 2 கிராம் அளவுக்கு நம்ம சூர்ணமாக்கி வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த திப்பிலி வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு சூர்ணம், இது கூட வந்து கடுக்காய் வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு ஸோ தேன் கலந்து தொடர்ந்து ஒரு 3 மாதம் காலை இரவு 2 வேளை நம்ம சாப்பிடும் பொழுது அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தையும் வந்து குறைக்கும். கடுக்காய் வந்து மலத்தையும் வந்து வெளியேற்றுது. இதன் மூலமாக நம்ம ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறது சித்தர்களுடைய கூற்று. ஸோ இந்த திப்பிலி வந்து நம்ம உடம்புல ஒரு ஹீட்டை வந்து உருவாக்கும். அதே மாதிரி நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அடுத்த மூலிகை வந்து ஆடாதோடை. ஸோ இந்த ஆடாதோடையை பற்றி சொல்லும் பொழுது அந்த ஆடாதோடையினுடைய பேரை அடைவுடன் உரைக்க கேளில் பாடாத நாவும் பாடும் பரிந்துமை தோடம் போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஆடாதோடையினுடைய இலையை உண்ண ஐயம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம உடம்புல வந்து ஐயம் அப்படிங்கிறது வந்து கஃபத்தினால வரக்கூடிய நோய்கள். ஸோ நம்ம உடம்புல முக்கியமாக நம்மளுடைய நுரையீரலில் வந்து இருக்கக்கூடிய சிலியா, சின்ன சின்ன ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தால் தான் ஒரு நோய் கிருமி உள்ளே வரும் பொழுது அதை வந்து உடனடியாக தும்மல் மூலமாகவோ இல்லை இருமல் மூலமாகவோ வெளியேற்றுறதுக்கு வந்து நம்ம உடல் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இந்த சிலியா லைக் ப்ரொஜெக்ஷனை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது நம்ம ஆடாதொடையில் இருக்கக்கூடிய வேசின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு தான். ஸோ அந்த ஆடாதொடை வந்து ஆடாதொடை வேசிக்கான்னு சொல்லுவோம். இதில் இருக்கக்கூடிய வேசின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுருக்கும், உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றும், நுரையீரலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சளியை வந்து வெளியேற்றும். ஸோ இந்த ஆடாதொடையை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு 2 இலைகளை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கணும். கூடவே வந்து ஏலக்காய், அது கூட வந்து அதிமதுரம். ஸோ இது 100 ml நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் சேர்த்து நம்ம ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து வந்து நம்ம இதை லைட்டாக வந்து சூடாக்கி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அது நுரையீரலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சளியை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி ஆடாதொடைய இலை சாறாக்கி அதை வந்து ஒரு 1 ml அளவுக்கு நம்ம தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு உச்சியிலையும் வந்து தடவலாம். ஸோ அந்த மாதிரி தடவும் போது இது வந்து சளியை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி வீசிங் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். மூன்றாவதாக கண்டங்கத்திரி. இந்த கண்டங்கத்திரி அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியான பசி வந்து எடுக்காது, உடம்பு ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்கும். ஸோ இந்த கண்டங்கத்திரி வந்து அகட்டுவாய் அகற்று, அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கேஸ் வந்து நமக்கு வெளியேற்றி பசி உண்டாகக்கூடிய ஒரு தன்மை வந்து கொடுக்கும். உடம்புக்கு கொஞ்சம் வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தி கஃபத்தை வெளியேற்றக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கும். இந்த கண்டங்கத்திரியை வந்து நம்ம லேகியமாக்கி வந்து பயன்படுத்தலாம். இல்லை இந்த கண்டங்கத்திரியோட சமூலம் மொத்த ஒரு மூலிகையுமே வந்து நம்ம கஷாயமாக்கி தேன் கலந்து எடுத்துக்கும் பொழுது இதனுடைய இந்த முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இரைப்பு, அதாவது ஆஸ்துமா மாதிரியான விஷயங்கள் வந்து சின்ன குழந்தையிலேருந்து நமக்கு வயதானவர்கள் வரைக்கும் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ ஒரு வீசிங் இருந்தது அப்படின்னா அவங்க எப்போவுமே வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, உடம்புக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக வந்து வீசிங்னால பாதிக்கப்படுறவங்க எப்போவுமே வந்து ஒரு மழை பெஞ்சுது இல்லை வந்து ஒரு குளிர்காலம் வந்தது அப்படின்னா வெளியில் போகிறதுக்கே வந்து பயப்படக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஸ்துமாவால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி செரிமானம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்படுறவங்க உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது. கூடவே திப்பிலி, கண்டங்கத்திரி, ஆடாதோடை இந்த மாதிரி மூலிகைகள் சேர்ந்த ஸ்வாஸ்கேர் கேப்சூல்ஸும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து முழுமையாக வந்து விடுபட்டு வெளிவரலாம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலைசிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.